பேரறிஞர் அண்ணா அவர்களின் பிறந்த தினத்தை இன்றைக்கு திராவிட இயக்கங்கள் வேரூன்றி இருக்கின்ற நமது தஞ்சை தரணியில, நமது டெல்டாவின் தலைநகரம் தஞ்சையிலே நாங்கள் அவருக்கு மாலை அணிவித்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே பேரறிஞர் அண்ணா அவர்களின் பிறந்த நாளிலே அவருக்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்துவதிலே உண்மையிலேயே நாங்கள் பெருமைப்படுகிறோம். ஏன் சார்
ஆடியோ ஆடியோ வர்ற
ஆடியோ நல்லா வரும் சார், நல்லா வரும். Please please please.
பத்து நாள் கெடு இன்னையோட முடியுது. அடுத்த கட்டமா பத்து நாள் கெடு சார் இன்னையோட முடியுது. அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன?
எடப்பாடி அவர் இன்னைக்கு டெல்லிக்கு போறாரு.
ரெண்டு பேர்ல யாருக்கு போய் சொல்ல, ரெண்டு பேரும் நம்ம ஊருக்காரங்க. அவர் முதல்ல கேட்டாரு, அது திரு செங்கோட்டையனுடைய விஷயம், அவர் அதுக்கு பதில் அளிப்பாரு. நீங்க என்ன,
டெல்லிக்கு போறாரு.
அது அவருடைய விஷயம், அவர் போறாரு. நீங்க என்ன, நீங்க எங்களை பத்தி கேளுங்க, நாங்க பதில் சொல்றோம்.
என்ன இப்போ வந்து
எங்களோட நிலைப்பாடை பத்தி உங்களுக்கு பல முறை தஞ்சாவூர்ல ஆரம்பிச்சு மதுரை, மானாமதுரை, பரமக்குடி, காட்டுமன்னார் கோயில், நேற்றுக்கு அரியலூர் வரைக்கும் சொல்லிட்டேன்.
என்ன இப்போ
திரும்பவும் அரைச்சமாவே அரைச்சிட்டு இருக்க வேணாம்.
தேசிய முற்போக்கு கூட்டணியில வெளில, அதாவது என்டிஏல இருந்து வெளில வந்துட்டீங்க. இப்ப அடுத்து எந்த கூட்டணியில அமைச்சு நீங்க வந்து எலெக்ஷன்ல நிக்கிறதா பிளான் பண்ணிருக்கீங்க?
நீங்க நீங்க தஞ்சாவூரை சேர்ந்தவர், என் மேல பிரியத்துல கேக்குறீங்க. உறுதியாக நீங்க எல்லாம் விரும்புற மாதிரி இந்த முறை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வெற்றி முத்திரை பதிக்கும். நாங்கள் இதை நான் அகங்காரத்திலேயோ மற்றவங்க மாதிரி ஆணவத்திலேயோ சொல்லல, உறுதியாக சொல்கிறேன். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெறுகின்ற கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் நான் உங்கள்கிட்ட சொல்றேன்.
ஜெயலலிதா அண்ணா, ஜெயலலிதா வழியில் ஆட்சி விஜய் போயிட்டு இருக்காரு சொல்லிருக்கீங்க. அவர் என்ன கொள்கையே ஒன்றும் தெரியல. எப்படி என்ன மாதிரி சொல்றீங்க?
இது என்னங்க அம்மா,
ஜெயலலிதா வழியில் விஜய் போயிட்டு இருக்காரு அப்படின்னு நீங்க சொல்லிருக்கீங்க.
நான் எங்க சொல்றேன்?
நேற்று ஒரு பேர் பேட்டியில சொல்லிருக்கீங்க.
நான் ஒண்ணும் சொல்லல. என்ன இது இது என்ன இது டுபா கூறாரு? ஒருத்தர் கேட்டாரு, விஜய் அரியலூர்ல வந்தப்போ உங்க தொலைக்காட்சி நிறுவன நண்பர் தான் கேட்டாரு. அவரு அவருடைய ஸ்டைல் அம்மா பாணியில இருக்கேன்னு கேட்டாரு. அம்மா பாணியில ஒருத்தர் யாரும் பேசுறா, அது எங்க அம்மாவை பின்பற்றும் பொழுது எங்களுக்கு பெருமை தானேன்னு சொன்னேனே தவிர, நீங்க வந்து நீங்களா ஒண்ணு உருவாக்காதீங்க சார்.
விஜய் வந்து பிஜேபியோட வாக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு நைனா நகர்ல வந்து
எல்லா கட்சியும் அவங்களுடைய கட்சி வாக்கு அதிகரிக்குன்னு தான் பேசுவாங்க, சொல்லுவாங்க. அது அது அவங்களுடைய இயல்பு. அதை பத்தி நம்ம என்ன சொல்றது? இப்ப நான் சொல்லலையா, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உறுதியாக வெற்றி முத்திரை பதிக்கும், நாங்கள் இடம்பெறுகின்ற கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும் சொல்றேனே. அதோடைய அர்த்தத்தை நீங்க மே மாதம் புரிஞ்சுக்குவீங்க.
அதுக்கான தலைமை யார்
சார், நாங்கள் அமை நாங்கள் பதவியேற்கிற நாங்கள் அங்கம் வகிக்கிற கூட்டணி வெற்றி கூட்டணியாக அமையும்.
சார், இப்ப விஜயோட வருகையால வாக்கு வங்கிகள் வந்து
அதிமுகல இருந்து அழைப்பு வந்தால் நீங்க சேர்றீங்களா? அதிமுகல இருந்து அழைப்பு கொடுத்தால் நீங்க வந்து சேர்ந்துருவீங்களா உங்களோட?
சார், அதான் சொல்றேன், முதலமைச்சராக பழனிசாமி வேட்பாளராக இருக்கிற பட்சத்தில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அதை ஏற்றுக்கொள்ள வாய்ப்பே இல்லை என்பதுதான் உண்மை.
சார், விஜய் வருகையால திமுக ஆட்சிக்கு மாற்றம் ஏற்படும் நினைக்கிறீங்களா?
சார், நான் அரசியல் ஆர்வம் சொல்ற அளவுக்குலாம் பெரிய அரசியல் ஞானிலாம் கிடையாது. நீங்கள் தான் ஊடகத்தை சேர்ந்தவர்களும் அரசியல் வல்லுநர்கள் தான் அதை பத்தி எல்லாம் சொல்லணும். ஒன்றை மாத்திரம் நான் சொல்றேன், எனது அனுபவத்துல எங்கள் இயக்கத்தின் மீது உள்ள நம்பிக்கையிலும் தமிழ்நாட்டு மக்கள் மீது உள்ள நம்பிக்கையிலும் எழுபத்தைந்து வயது வருட கட்சிக்கும் ஐம்பது வருட கட்சிக்கு இணையாக கட்டமைப்பு உள்ள இயக்கமாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உருவாகிவிட்டது. உறுதியாக இந்த தேர்தலிலே நாங்கள் அங்கம் வகிக்கிற கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் சூசகமாக உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன்.